போலாம் சார். இந்த லோகோ
இந்த சிரிப்புங்க இருக்கா?
ஏன்னா உங்ககிட்ட தான். போலாம் சார்.
இந்து முன்னணி கூட்டம் கூட்டப்படுகிறது. திராவிட இயக்கம் தோன்றியதிலிருந்து இதுவரை நாம் கண்ட தலைவர்கள் தந்தை பெரியார் அதற்கு எதிர்ப்பாக இருந்தார், பேரறிஞர் அண்ணா அந்த கொள்கைகளுக்கு எதிர்ப்பாக இருந்தார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மான்னு யாரும் அதில் போய் கலந்துக்கிறது இல்லை. அந்த நிகழ்ச்சிகளில் நமக்கு சம்பந்தமும் இல்லை. இது திராவிடன் ஐடியாலஜியில் நம்ம ஊறி வந்த நம்ம கடைபிடித்த வாரம். நேற்றைய தினம் அதில் போய் 4 மதுரை பயில்வான்கள் 4 பேரும் போய் ஏரியாவில் உட்காந்து அங்கே அந்த முருகர் விழா அப்படின்னா நான் தெரியாமல் கேட்குறேன், முருகரை நீங்கள் எங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறீங்களா? கோடான கோடி மக்கள் தங்களை வருத்தி கொண்டு வழியெல்லாம் நடந்து பழனிக்கு தைப்பூசம் போகிறத பார்க்குறோம், சூரசம்ஹாரம்னு சொல்லி திருச்செந்தூரில் கோடான கோடி மக்கள் கூடுறதை பார்க்குறோம். அது தமிழ் கடவுள் என்றும் கடவுள் என்றும் மக்கள் வணங்குகிறார்கள். அதை வணங்க வேணான்னு தடுத்ததில்லை. அதில் பிரச்சனைகளை தந்தை பெரியார் சொன்னார். ஒரு காலத்தில் சட்டை இல்லாமல் உடம்போட தவளை சுற்றிக்கிட்டு போன காலங்கள் உண்டு. உயர்ந்தோர் தாழ்ந்தோர் தீண்டப்படாதவோர் என்கின்ற நிலைமையெல்லாம் ஏற்பட்ட பொழுது தானே தந்தை பெரியார் குரல் கொடுத்தார்கள். பேரறிஞர் அண்ணாவும் அதற்கு பின்னால் அதை நிறைவேற்ற துடித்தார், ஆட்சி கட்டிலில் அமர்த்தினார். என்னங்க அநியாயமாக இருக்குது! அங்கே போய் மேடையில் உட்காந்துட்டு தந்தை பெரியாரை அவமானப்படுத்தி பேசுகிறார்கள், பேரறிஞர் அண்ணாவை அசிங்கப்படுத்தி பேசுகிறார்கள்னு சொல்கிற இடத்துல நான் முதல்ல பார்க்கல, நான் அப்புறமா தான் அதை வந்து டிஸ்பிளே பண்ணது தெரியும். அறிவாளி இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டல, டிஸ்பிளே பண்ணதை போட்டு காமிச்சாச்சு இல்லை, வெளியே போக வேண்டியது தானே. அப்புறம் என்ன, அப்புறம் கூட்டணியில் இருக்கணும்னு அவசியம் இல்லை உனக்கு? நாம் கொண்ட தலைவர்கள், கண்ட தலைவர்கள், நாம் போற்றி புகழ்பாடி வணங்கக்கூடிய தலைவர்கள். எவ்வளவு கஷ்டங்க, 18 ஆண்டு காலம் போராடி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஆட்சியிலே 67 ஆட்சி கட்டிலே இந்த திராவிட இயக்கத்தை அமர்த்தினார். எவ்வளவு பெரிய கேவலமான செயல் நினச்சி பாருங்க. அவர்களை அசிங்கப்படுத்துவதை உட்காந்து பார்க்குறாங்க.
இந்த
இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பணம் வாங்கிக்கிட்டு மதம் மாறிட்டாங்கன்றத எப்பயோ திரு ராமகோபாலன் பேசுனத நேற்று தினம் அங்கே வந்து டிஸ்பிளே பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அது கோர்ட்டில் உறுதிமொழி கொடுத்து இது வந்து முருகருக்காக எடுக்கப்பட்ட மாநாடுன்னு சொன்னால் நான் இப்போ தெரியாமல் கேட்குறேன், இப்படி வச்சுக்குவோம். இப்போது முருகன் கடவுளுக்குன்னு ஒரு மாநாட்டை நீங்கள் கூட்டினீங்க, எங்களுக்கெல்லாம் தெரியாத கடவுளை அறிமுகப்படுத்திட்டீங்க, ரைட்டு. நாளைக்கு தோத்துட்டீங்க 2026லனா முருகர் கொடுத்த பனிஷ்மெண்ட்டால் தான் நீங்கள் தோத்துட்டீங்க, முருகர் தண்டிச்சிட்டார், முருகர் உங்களை ஏற்றுக்கலன்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா நீங்கள்?
அதே போல் இந்த நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூட திமுக கூட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றல. ஆனால் அது என்னன்னா முருகர் மாநாடுன்னு சொல்லிட்டு அரசியல் பேசப்பட்டது. பெரியார் உள்ளிட்டவர்கள் வந்து தொடர்ந்து தரைக்குறவா பேசினாலே அரசு சைடு வந்து ஒரு நடவடிக்கை இல்லை.
இல்லை, நேற்று அது மிஸ்டர் RS Bharathi அதுக்கு பதில் சொல்லியிருந்தது. அது இவங்க நடுவில் பூந்து சம்மந்தம் இல்லாமல் உங்களை பேசணுங்களுக்கு பதில் சொல்லுன்னா இவங்க திமுகவுக்கும் RS பாரதிக்கும் ஏதோ ஒரு IT wing மூலியமாக பதில் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களோ தெரியாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் ஃபோர்ஸ் அதில் இறங்கணும். ஆகவே இவர்கள் வந்து அடிமையாயிட்டாங்க, விடுங்க. அவங்க வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், இப்போ திமுகவை குறை சொல்லலாம், இப்போ ADMK நான் இல்லை சொல்லிகிட்டு இருக்கேன். இது இந்த கொத்தடிமை வாழ்வு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேல் பெரியார், தந்தை பெரியாரை, ஏன்னா பெரியாரை தெரியாது சார் அவங்களுக்கு. தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் பற்றி எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் கேட்டால் என்ன தெரியும்? எனக்கு தெரியவே தெரியாது. இதுதான் அங்கே நடக்கிற உண்மை. ஆகவே அதை நம்ம போய் இவர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. ஆகவே வர தேர்தல் 2026 தமிழக மக்கள் நிச்சயமாக பாடம் புகட்டுவார். நான் சொல்கிறேன், பழனிசாமிக்கும் இந்த இவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன் என்ன தெரியுங்களா? 60 வருடங்கள் நிறைவு பெற இருக்கிறது. திராவிட இயக்கங்கள் மாறி மாறி ஆளுகிறது. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் ஊற்றுவித்த அந்த கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தந்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் அப்படித்தான் வழி நடத்தினார்கள். இதுதான் நடந்துட்டு போயிட்டுருக்கு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அவங்கள்ட்ட அடிமையாக போங்க, நீங்கள் போய் ஒட்டிக்கோங்க, அவங்க சொல்கிறத கேளுங்க, கூட்டணியில் சேருங்க, இல்லைன்னா நீங்கள் அரசியல் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நாம் கண்ட தலைவர்களை கேவலமாக பேசுகிறத வேடிக்கை பார்க்குறதுங்கிறது எந்த விதத்தில் சார் நியாயம்? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். பண்டாரங்கள் மாளிகையில் பகுத்தறிவுக்கு என்ன வேலை சொல்லுங்கள்? பண்டாரங்கள் மாளிகையில் பகுத்தறிவுக்கு என்ன வேலை?
அதே போல் தன்னோட எம்ஜிஆர் சாரி நம்ம விஜய் வந்து தன்னோட கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டாரு பெரியார். தற்போது அவங்க சைடுல எந்த ஒரு விமர்சனம் வரல.
நிச்சயமாக தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் விட்டு கொடுத்து இந்த அரசியலை செய்யவே முடியவே முடியாது. அவர் பேசணும். விஜய் அவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். இந்த நீங்கள் எல்லா கட்சிகளும் பிரிந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் வைகோ அவர்கள் தனியாக பிரிந்து அவருடைய கட்சியை நடத்தினார். விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் கட்சியை நடத்தினார். எல்லோருமே தலைவர்களாக தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் திமுகவும் ஏற்றுக்கொண்டு தானே சென்று கொண்டிருக்கிறது. எங்கே வேறுபாடு வந்துச்சு சார்? அவங்க அது என்ன முன்னணியோ RSSஓ அவங்க நடத்திட்டோம். அங்கே என்ன சார் உங்களுக்கு வேலை? இப்போ தான் தெரிய வந்ததுன்னு சொன்னால் பின்ன வெளியில் வாங்க. அதை ஊற்றி மொழிவி தந்தை பெரியாரையும் அண்ணாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் அம்மாவையும் அடமானம் வைத்துவிட்டு அரசியல் நடத்துவது இவர்கள் செய்வார்களே ஆனால் தமிழக மக்கள் கொஞ்சம் கூட ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். போலி திராவிடம் அப்படிங்கிறது அவர் பேசியிருக்கார் ஒரு காலத்தில், அதை போட்டு காமிக்கிறாங்க. இப்போ திராவிட சக்திகள் நம்ம தான் நினைக்கிறோம். போலி திராவிடம்னு சொன்ன பின்னாடி அங்கே என்ன வேலை இந்த மாமன்னர்களுக்கு? அங்கே
இந்த மாநாடோட தாக்கம் வந்து.
அரசியல் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டு நினைக்கிறீங்க?
தமிழக மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார் சார். நீங்கள் வந்து இந்த 60 வருஷமாக நான் சொன்னேன்ல, காலையில் போவாங்க எங்கள் கோயிலுக்கு, 7-8 மணிக்கு கோயிலில் சாமி கும்பிட்டுருவாங்க பக்தர்கள். அன்னைக்கு தேர்தல் இருக்கும், வந்து திராவிட கட்சிகளுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. அப்படி தானே முழுவாக 90% 100% அப்படி தானே வாக்குகள் வந்தது. கடவுளை தனியாக, மதத்தை தனியாக, கொள்கையை தனியாக பார்த்தவர்கள் தான் தமிழக மக்கள். இங்கே அவங்க எந்த காலத்திலும் இந்த மதம், இனம் இதெல்லாம் இந்த மதத்தை சொல்கிறது, கடவுளை சொல்கிறது, அதற்காக வாக்களித்த மக்கள் நம் மக்கள் அல்ல. இதை நீங்கள் வந்து தேர்தல் களத்தில் பழனிசாமி சொல்ல முடியுமா? வரட்டும், எல்லா இடத்துக்கும் நாங்களும் போகிறோம். தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் அவமரியாதை செய்ததை நீங்கள் கேட்ட மாதிரி யார் யாரெல்லாம் கேட்கவில்லையோ, வேடிக்கை பார்க்கிறார்களோ மக்கள் மன்றத்துக்கு கொண்டு செல்வோம். பெரியாரும் அண்ணாவும் இல்லாமல் தமிழகம் இல்லை சார். இன்றைக்கி நான் சொல்கிறேன்.
பாஜக தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரியார் வந்து பிள்ளையார் சிலையை உடைச்சாரு, அதை தான் நாங்க போட்டு காமிச்சோம்.
சொல்லுங்கள் சார். ஆ ஆ
அது இல்லாம திராவிடத்திற்கு எதிராக பேசினது வந்து இவர்களெல்லாம் திராவிடத்திற்கு உரித்தா பேசினவங்களை தாண்டி சும்மா பேசிட்டு இருக்கிறவங்க தான் இப்ப அரசியல் இருக்காங்க, அதை தான் நாங்க போட்டு காமிச்சிருக்கோம்னு சொல்றாங்க.
நாத்திக, அதாவது போலி திராவிடன் சொன்னது என்ன?
இப்ப இருக்கிறவங்க போலி திராவிடம் பேசுறாங்க, பிள்ளையார் சிலையை உடைச்சது உண்மை தானே, அதை தான் நாங்க போட்டு காமிச்சோம்.
காரிருள் கருமேகம் சூழ்ந்து விட்டது
தெய்வீக தமிழ்நாட்டில்
தெய்வீக தமிழ்நாட்டை காரிருள் சூழ்ந்துருச்சான். இந்த முட்டா பசங்க ஒன்று தெரிஞ்சுக்கணும், மேகம் சூழ்ந்தால் தான் அது மழையாக அப்புறம் பொழியும், அப்புறம் நதியாக போகும், ஆறாக போகும்.
இல்ல, அவங்க காரிருள் மேகம்னு சொல்றது திராவிடத்தை சொல்றாங்க.
அதுதான் சொல்கிறேன், மேகம் எங்கேருந்து வரும்?
திராவிடத்தை சொல்றேன், நாத்திகத்தை சொல்றேன்.
நாத்திகத்தை சொல்கிறது, நாத்திகத்தை திட்டுறது. சார், நீங்கள் கோர்ட்டில் என்ன சொன்னாங்க? அரசியல் இல்லை murugar maanadu கோர்ட்டில் சொன்னீங்க. இந்த அடிமைகளை கூட்டு உட்கார வச்சு அரசியல் பேச மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்க. இந்த அடிமைகள் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு எழுஞ்சி வந்துருச்சு. என்ன சார்? சார், தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் பேசுகிற பின்னாடி என்ன இருக்குது சார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை கண்டவுடன் யார் பெயரை சூட்டினார்? பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெயரை சூட்டினார். கொடியில் யார் உருவம் இருக்கிறது? அண்ணா உருவம். கொடியிலேருந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு அவங்களை யார் வேணாலும் போட்டுக்கிட்டோம், அமித்ஷாவை போட்டுக்கிட்டோம், மோடிஜியை போட்டுக்கிட்டோம், RSS லீடரை போட்டுக்கிட்டோம், யாரை வேணாலும். அண்ணாவுக்கு வேலை இல்லைங்க. இனிமேல் உங்களிடத்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவிற்கு வேலையே இல்லை. அது கொடியிலிருந்து எடுத்துருங்க அண்ணா படத்தையும். ஆகவே இது தேவையில்லாத ஒன்று. ஆகவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிமுக தொண்டர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். தகுந்த பாடத்தை மக்கள் தேர்தலிலே அளிப்பார்கள். அது என்னென்னு அப்படியே மறைக்கிறார் பழனிசாமி. ஐடிவிக்கு போய் சொல்லுமா? நீ சொல்ல மாட்டியா? உனக்கும் பெரியாருக்கும் சம்மந்தம் இல்லை, உனக்கும் அண்ணாவுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ உங்களுக்கு சம்மந்தம் பூரா எங்கள் RSS தான் சம்பந்தம். அநியாயம் சார், அக்கிரமம் நடக்குது நாட்டில். ஆகவே மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து துண்ணூறு பட்டை அணிய வேண்டும், ருத்ராட்சம் போட வேண்டும் சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
பாருங்க, அடுத்தது அவர் இப்போ தான் என்னுடைய நண்பர் அருமைக்குரிய அண்ணாமலை சொன்னார். என்ன சொன்னார்னா, அப்படியே ஒதுங்கிட்டேனே, நான் வந்து ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், இவங்க தலைவர் பதவியிலிருந்து எடுத்த உடனே அவர் சொன்ன வார்த்தை, அப்படியே ஓய்வாக இருக்கும்போது கோயில் பக்கம் வரேனே, அரசியல்லாம் என்கிட்ட பேசாதீங்கன்னாரு. ஒரு தடவை கூப்பிட்டோன்னே அவர் எதோ பேசுகிறாரு, நீங்கள் சொன்ன வார்த்தையெல்லாம் அவர் சொல்கிறார். ஆகவே தவறான ஒன்று. அண்ணாமலை அவர்களுக்கு அன்போடு சொல்லிக் கொள்வேன், இந்த மண்ணில் கடவுள் பெயரை சொல்லி ஏமாற்ற முடியாது, மதத்தின் பெயரை சொல்லி வாக்குகள் வாங்க முடியாது. ரெண்டுலேயும் நீங்கள் அதான் தோத்தது அயோத்தியாவில். அயோத்தியாவில் கோயில் கட்டுறன்னு போய் அங்கே தோக்கலையா? bjp தோற்று போச்சே. இதே தான் நடக்க போகுது. ஆகவே முருகர் பெயரால் அரசியல் செய்ய வேண்டாம். முருகர் உங்களுக்கு தக்க பாடம் புகட்டுவார். தோல்வியை தான் முருகர் கொடுப்பார். தந்தை பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணாவிற்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் அம்மாவுக்கும் ஆதரவாக இருப்பார். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவரை வணங்குகின்ற மக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்.